ஹாய் மக்களே, this is Laddu Lakshu's. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபிஃப்த் மந்த் ப்ரெக்னன்சியோட சிம்டம்ஸ் அண்ட் இந்த இந்த ஃபிஃப்த் மந்தில் என்ன மாதிரியான ஃபுட்ஸ்லாம் நம்ம இன்டேக் பண்ணணும், பேபி எப்படியெல்லாம் வந்து க்ரோ ஆயிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸாக வந்து நம்ம வீ நம்ம சேனலில் எந்த ஒரு வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்க மாட்டோம். ரீசன் என்ன அப்படின்னா ஆஃப்டர் ப்ரெக்னென்சி நான் பர்சனலாக கொஞ்சம் ஹெல்த் விஷ் ஹெல்த் வைஸ் வந்து அஃபெக்ட் ஆகிட்டேன். ரீசன், நம்ம வந்து பிஃபோர் ப்ரெக்னென்சி எப்படி நம்மளை கேர் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம ஆஃப்டர் ப்ரெக்னென்சி கேர் பண்ணிக்கிறது கிடையாது. பட் பேபியை நம்ம எந்த அளவுக்கு கேர் பண்ணுறோமோ the same ஒரு ப்ரையாரிட்டி வந்து மதருக்குமே வந்து நம்ம கொடுக்கணும். அவங்களோட ஹெல்த் ஆஃப்டர் ப்ரெக்னென்சி இந்த டைமில் வந்து நம்ம எப்படி வந்து கேர் பண்ணிக்கிறோமோ இதை வச்சு தான் லைஃப் லாங் வந்து அவங்களோட ஹெல்த் வந்து இருக்கும். ஸோ எனக்கு என்ன ப்ராப்ளம், இப்போ நான் எப்படி ஓவர் கம் பண்ணி வரேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன் கிளியராக. இப்போது ஃபிஃப்த் மந்த் சிம்டம்ஸ் பற்றி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபிஃப்த் மந்த்தை பொறுத்த வரைக்கும் பேபியோட க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நமக்கு பசி அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இந்த டைமில் என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா நட்ஸ் வந்து நம்ம நிறையா எடுத்துக்கணும். சில பேருக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும்போது இந்த உலர் திராட்சை இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து நைட் ஃபுல்லாக வாட்டரில் சோக் பண்ணி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் அந்த வாட்டர் வந்து நம்ம குடிக்கலாம். ஸோ இன்கேஸ் நமக்கு எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது லைக் ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு கூட நம்ம குடி. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை சூப் வந்து இந்த டைமில் ரொம்பவே நல்லது, நம்ம ஹெச்பி லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு. தென் இதுக்கு ஆல்டர்னேட் பார்த்திங்க அப்படின்னா கிவி பழ ஜூஸ் குடிக்கலாம். ஸோ இதுவுமே நம்மளோட ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸஸ் நியூட்ரிஷன் வந்து இந்த டைமில் நமக்கு வந்து தேவைப்படும். ஸோ ப்ரோட்டீன், கால்சியம், ஃபைபர் இது எல்லாமே எந்தெந்த ஃபுட்டில் வந்து என்ரிச்டாக இருக்கோ அந்த இதுதான் நம்ம வந்து கன்சியூம் பண்ணணும். இந்த டைமில் பேலன்ஸ்டு டயட் வந்து நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பேபி நம்மளோட பேபிக்கு பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் வந்து க்ரோ ஆகிருக்கும் அப்படின்னா பேபியோட ஹேர் வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சிருக்கும். பேபி வந்து இந்த டைமில் டூ ஃபார்ட்டி கிராம்ஸ் இருப்பாங்க. தென் பேபியோட ஐப்ரோஸ், ஐலிட்ஸ், ஐ லேஷஸ் இது எல்லாமே அப்பியர் ஆக ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் பேபியை சுற்றி ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் வந்து க்ரியேட் ஆகும். அந்த லேயர் என்ன அப்படின்னா வேர்னிஸ் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைமில் சில பேருக்கு ஸ்ட்ரெச் மார்க்ஸ் எல்லாம் வந்து க்ரியேட் ஆகும். நெக்ஸ்ட்டு நம்மளோட பெல்லி பட்டனோட ஷேப் வந்து இந்த டைமில் சேஞ்ச் ஆகிருக்கும். தென் நம்மளோட பெல்லி பட்டனை வந்து க்ராஸ் பண்ணுற மாதிரி, அதாவது கட் பண்ணுற மாதிரி ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அது என்ன சொல்லுவாங்கன்னா லீனியா நிக்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த லைன் வந்து க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம ஹாட் வாட்டர் பாத் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு குட் ஸ்லீப்புக்கு இது ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் இந்த டைமில் பேபிக்கு நல்லாவே காது கேட்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான மியூசிக் கேட்குறதும் ஒரு நல்ல புக்ஸ் ரீட் பண்ணுறதும் நம்மள நம்மளோட வயிற்றில் இருக்கக்கூடிய பேபிக்கு வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை பாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு பேபி வந்து இந்த டைமில் கண்ணை திறந்து மூடும்.
இந்த எயிட்டீன்த் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பேபிக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உருவாகியிருக்கும். இந்த டைமில் டாக்டர் வந்து நமக்கு அனாமலி ஸ்கேன் வந்து ப்ரிப்பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இந்த அனாமலி ஸ்கேன்னா என்ன, இதில் என்னென்ன ஃபைண்ட் பண்ணுவாங்க பேபியோட க்ரோத்தில் அப்படின்றது எல்லாமே நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அனாமலி ஸ்கேனை பொறுத்த வரைக்கும் நம்ம பேபியோட ஸ்ட்ரக்சர் வந்து வியூ பண்ண முடியும் அந்த அந்த ஸ்கேனில். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பேபி வந்து நம்மளை உதைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட் ப்ரெக்னென்சிங்கும் போது நம்ம அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். செகண்ட் ப்ரெக்னென்சியாக இருந்துச்சுன்னா ஈஸியாகவே நம்மளால் வந்து ஃபிஃப்த் மந்த்லேயே வந்து அதை ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் நமக்கு ஃபிஃப்த் மந்தில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸில் anomaly scan and six months video six மந்த்ஸோட symptoms எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Keep subscribe. Thanks for watching.